நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற பதிவில் நம்ம இன்னைக்கு பழைய 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய கண்ணதாசன் கவியின்பம் என்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது நமது பாடத்திட்டத்தில் திரைப்பட பாடல் ஆசிரியர் அப்படிங்கிற பகுதியில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைவர் யாருன்னா கண்ணதாசன். சரிங்களா? அவருக்குண்டான பாடல் வரிகள் என்னென்ன, அடுத்து என்னென்ன படைப்புகள் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத எல்லாம் சொல்லியிருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். எடுத்த உடனே கண்ணதாசனுக்குண்டான தமிழ் உணர்வை வெளிப்படுத்தும் வண்ணமாக ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் 2 வரிகள் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து தமிழ் தாயின் மீது கொண்ட பற்றினால், அவருக்குண்ட அந்த தமிழ் மொழி மீது கொண்ட பற்றின் காரணமாக அவர் வந்து அடுத்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அதில் முதல் 3 வரிகள் தேவையில்லை. கடைசியில் பாருங்கள், முதல் பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் வரும் முன் நலம் வளர்த்த தமிழ் அணங்கே. அதாவது என்னன்னா தமிழ் தாய்க்குண்டான தொன்மை, அந்த பழமையை தான் பேசியிருப்பாங்க. அதாவது ஐம்பூதங்கள் தோன்றும் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தோன்றிய தமிழ் மொழியை என பாடியிருப்பார். அப்போ ஒன்று இந்த வரியை கொடுத்துட்டு யார் பாடியதுன்னு கேட்கலாம், அல்லது இந்த வரியை கொடுத்துட்டு இதன் மூலமாக உணர்த்தப்படக்கூடியது என்ன, தமிழுக்குண்டான தொன்மையை பேசியிருப்பார். சரிங்களா? அடுத்து வாழ்வுக்கு வழியாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அருமையான பாட்டை பாடியிருப்பார். சரிங்களா? இது வாழ்வுக்கு வழியாக அவர் சொல்லக்கூடிய வரிகள். இது அடுத்து வரக்கூடிய வரிகள்லாம் தேவையில்லை. அடுத்து பாருங்கள், பள்ளி கல்லூரி காலங்களில் நம்ம முடிச்சுட்டு வெளியே போகிறோம் அப்படிங்கும் பொழுது பெரிய மனம் இல்லாமல் போவோம் இல்லையா, அதை சார்ந்த ஒரு பாடல், பசுமை நிறைந்த நினைவுகளே பாடி திரிந்த பறவைகளேன்னு சொல்லி பாடியிருப்பார், எழுதியிருப்பார். ஓகேங்களா? இந்த வரியை படிச்சுக்கோங்க. அதாவது முதல் 2 வரிகள் படித்தால் போதும். அடுத்து குழந்தைகளுக்காக ஒரு பாட்டு பாடியிருப்பார். சரிங்களா? இது வந்து நம்ம திரைப்படத்தை, இது எல்லாமே திரைப்பட பாட்டு தான். இது கேள்வி வரதுக்கு வாய்ப்பு குறைவு தான். சரிங்களா? அதை விட்டுறலாம். அடுத்து பொது உடைமை சார்ந்து மிக மிக முக்கியமான வரி, அதாவது என்ன அப்படின்னா, எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். சரிங்களா? இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். மிக மிக முக்கியமான வரி. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எல்லாருமே சரிசமமாக தான் இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், இங்கே இல்லாமல் யாருக்கும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி இந்த நிலைமையே வரக்கூடாதுன்னு சொல்லி பாடியிருப்பார். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது ஒரு அரசியல் தலைவர் இந்த வசனத்தை வந்து அதிகமாக மேடையில் பேசியிருப்பார். நீங்கள் அதை கவனிச்சா தெரியும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இன்னொரு முக்கியமான வரி. இது 4 வரியுமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பொறுத்துக்க பேட்டர்னில் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, காலை மணியின் ஓசை, காலை மணி ஓசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியற்கை வளையோசை, தாழை மடலோசை, தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குளவியர்வாய் தேனோசை. அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை கொடுத்துட்டு எதிரில் அந்த ஓசை இருக்கு இல்லையா, இதை அப்படியே மாற்றி கொடுத்து பொறுத்துக்க மாதிரி கேட்பாங்க. ஆக மிக மிக முக்கியமான பாடல் வரி இது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அதை சொல்வதா இதை சொல்வதா நம்ம யோசிக்கிறதுக்கு பொதுவாக நான் சொல்கிறது என்னென்னா உண்மையை சொல்லிட்டு போயிடலான்ட்டு. அதே போல தான் இங்கேயும் சொல்லியிருக்காரு, உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் பொழுது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். சரிங்களா? இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அதாவது முதல் 2 வரி கடைசி 2 வரிங்கிற மாதிரி பிரிச்சுட்டு கூட கேட்கலாம். சரிங்களா? யாருடைய பாடல்னு கேட்கலாம். இந்த பாடல் வரிகள் சரியாக படிச்சுக்கோங்க. அடுத்து கண்ணதாசனுக்குண்டான படைப்புகள் கொடுத்துருக்காங்க. அதாவது இவருக்குண்டான இயற்பெயர் என்ன? முத்தையா என்ற இயற்பெயர். சரிங்களா? இயற்பெயர் முத்தையா. ஆக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பிறக்கிறார் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற பகுதியில் பிறப்பார். எப்போ பிறக்கிறார் அப்படின்னா 24/6/1927 ஆண்டு பிறந்திருப்பார். இவருடைய பெற்றோர் பெயர் என்ன? சாத்தப்பன் விசாலாட்சி. சரிங்களா? சாத்தப்பன் விசாலாட்சி என்பது பெற்றோர் பெயர். அடுத்து இவருக்குண்டான கண்ணதாசன் கவிதைகள் எல்லாம் என்ன அப்படின்னா ஆட்டனத்தி ஆதிமந்தி மிக அற்புதமான கவிதையாக இருக்கும். மாங்கனி, மாங்கனி அப்படிங்கிறது அவருடைய முதல் படைப்பே. சரிங்களா? அடுத்து கள்ளக்குடி மா காவியம். அடுத்து இயேசு காவியம். இயேசு காவியம் என்பது அவருடைய இறுதியான படைப்புன்னு சொல்லுவாங்க. ஆக இது எல்லாமே என்னன்னு சொல்லியிருக்காங்க, நெடுங்கவிதை, கண்ணதாசனுக்குண்டான நெடுங்கவிதை நூல்கள். சரிங்களா? அப்போ இங்கே சாப்டர் கொடுத்துட்டாங்க. அதாவது கண்ணதாசன் எழுதிய படைப்புகளுள் கவிதை நூல் அல்லாதது எது, சிறுகதை அல்லாதது எது, இந்த மாதிரி கலந்து கொடுத்து கேட்பாங்க. சரியாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், மிக முக்கியமான ஒரு நூல் ராச தண்டனை. இது எக்ஸாமில் கேட்டிருக்கான். சரிங்களா? ராச தண்டனை என்பது கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை சொல்லக்கூடிய நாடக நூல். சரிங்களா? ராச தண்டனை என்பது என்ன? நாடக நூல். இது எக்ஸாமில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை சொல்லக்கூடிய நாடக நூல் எதுன்னு கேட்டிருந்தாங்க, ராச தண்டனை. அது என்ன அம்பிகாபதி, கம்பருக்கும் அம்பிகாபதிக்கு என்ன சம்பந்தம்? நிறைய பேர் தெரியாத ஒரு தகவல் என்ன, கம்பருடைய பையன்தான், மகன்தான் அம்பிகாபதி. சரிங்களா? அடுத்து பாருங்க, அவருடைய புகழ்பெற்ற புதினங்கள், அதாவது ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா முதலிய பல புதினங்கள், அதாவது எக்கச்சக்கமாக எழுதியிருப்பார். கிட்டத்தட்ட 20க்கு மேலே புதினங்கள் எழுதியிருக்காரு. அதில் வந்து மிகச்சிறந்த ஒரு புதினமாக கருதப்படக்கூடியது தான் சேரமான் காதலி அப்படிங்கிறது. இது ஒரு வரலாற்று புதினம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா சாகித்ய அகாடமி விருதும் கிடைத்திருக்கும். மிக மிக முக்கியமான ஒரு புதினம். புதினம் என்றாலும் நாவல் என்றாலும் ஒன்று தான். சரிங்களா? அடுத்து அவர் நடத்திய பத்திரிகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தென்றல். இது தென்றல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வார பத்திரிகை. சரிங்களா? இது நம்ம புது புத்தகத்தில் கொடுத்துருப்போம். தென்றல் என்பது என்ன? வார இதழ் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து முல்லை, கண்ணதாசன், அவரது பெயர்லேயே கண்ணதாசன் அதுக்கு அப்படிங்கிற பத்திரிகை ஒன்று உருவாக்கியிருக்காரு. தமிழ் மலர் உள்ளிட்ட பத்திரிகைகளை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி அதில் ஆசிரியராகவும் இருந்திருப்பார். அடுத்து இவர் இல்லை என்றாலும் அவருடைய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே அழியாது இல்லையா? எந்த காலத்துக்கும் பொருத்தமாக தான் தத்துவம் சார்ந்த பாடல் அதிகமாக எழுதியிருப்பார். ஆக அதில் பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு வரி கொடுத்துருக்காங்க. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. சொன்னது யாரு? கண்ணதாசன். அவர் சொன்னது போலவே அவர் நிரந்தரமானவன் தான்.
அவர் இல்லை என்றாலும் அவர் பாட்டுக்கு என்றைக்குமே மரணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பாடல் இருக்கும். சரிங்களா? சரி, ஆக நம்ம இன்னைக்கு கண்ணதாசனுக்குண்டான குறிப்புகள் முழுமையாக பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திக்கலாம். நன்றி.